வரன் அப்படிங்கிறது நல்ல முறையில் அமையும், திருமணம் அப்படிங்கிறதும் நல்ல முறையில் அமையும், திருமண வாழ்க்கையும் நல்ல முறையில் அமையும். எல்லாமே நான் உங்களுக்கு தியரியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு இதை ப்ராக்டிக்கலாக எப்படி இதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு நான் விளக்குறேன். முதல்ல இந்த தன்மையை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா இதை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் இதை நான் போடுறேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஓகேவா? வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நம்மக்கிட்ட அடிக்கடி அதிகமாக வரக்கூடிய என்கொயரி கால்ஸ் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்டு தான் இருக்கு. பொதுவாகவே திருமணம் அப்படின்னு வரப்போ நம்ம மேஜராக அவாய்ட் பண்ணுறது இந்த ராகு கேது. இந்த ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் என்ன மாதிரி ப்ளே பண்ணுது அப்படிங்கிறத சரியாக ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. அப்போ இந்த ராகு கேதுவால் பல சங்கடங்கள், பல குழப்பங்கள் மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த ராகு கேது தான் நம்மளுடைய திருமணம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வரக்கூடிய வரன் அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி கொடுப்பினையோட வருது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இப்போ ராகு கேதுவை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நம்ம ஜாதகத்துல ராகு கேது எங்க இருக்கிறாங்க, அவங்க கூட எந்தெந்த கிரகங்கள் தொடர்பு கொள்றாங்க, எந்த நட்சத்திர சாரம் வாங்குறாங்க, இதை நம்ம ஜாதகத்துல பார்த்தோம்னா நமக்கு வரக்கூடிய வரன் அந்த ஜாதகத்துல அந்த அமைப்பு தான் இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது சில பேரால புரிஞ்சுக்க முடியல. இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி இந்த திருமண வரன் கொடுப்பினைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் புரிதல் அப்படிங்கிறது எளிதாகவே இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் 27 நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான திருமண கொடுப்பினை இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய வரனுடைய ஜாதகத்திலேயோ அல்லது உங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு கட்டாயம் இருந்தே தீரும். இது இல்லைன்னா திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இல்லை, அவங்க கணவன் மனைவி இல்லை. கட்டாயம் நிச்சயம் இந்த அமைப்பானது 100% இருக்கும். அந்த அமைப்புகள் என்னென்ன அப்படிங்கிற விவரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு 27 நட்சத்திரங்களையும் எழுதியிருக்கிறேன். அதில் ஆர்டராக இல்லாமல் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் இருக்கும். ஆனால் இது எதை நமக்கு சொல்ல வருது அப்படின்னா, இந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான அமைப்புகள் சுட்டி காட்டுதோ அந்த நட்சத்திரங்களுக்கு அந்த அமைப்புல தான் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூராடம் அப்படிங்கிற நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா இருக்கு. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய வரனினுடைய ஜாதக அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் பாவம் 6ஆம் பாவம், உங்க லக்னம் குறிக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 3ஆம் பாவம் 6ஆம் பாவம், இதனுடைய தொடர்பானது லக்னத்துக்கு நிச்சயமா இருக்கும். இது இல்லாம அந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தோட சேரவே சேராது. இது என்னென்ன மாதிரியான அமைப்புகள்ல தொடர்பாகும் அப்படின்னா, 3ஆம் பாவம் 6ஆம் பாவம், இந்த 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி லக்னத்தோட தொடர்பாகிறது அல்லது லக்ன அதிபதி கூட தொடர்பாகிறது. இந்த 3 6 1 இந்த 3 பேரும் தங்களுடைய பாவங்களுக்குள்ள மாறி மாறி அமர்றது. 3ஆம் அதிபதி 1ல, 6ஆம் அதிபதி 3ல, 1ஆம் அதிபதி 6ல, இந்த மாதிரி தொடர்பாவாங்க. அப்படி இல்லையா லக்ன அதிபதி இருக்காரு பார்த்தீங்களா, இந்த லக்ன அதிபதி லக்னத்துக்கு 3க்கும் 6க்கும் உடைய கிரகத்தினுடைய சாரத்துல இருப்பார். இப்ப மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3ஆம் பாவம் மிதுனம், 6ஆம் பாவம் கன்னி, இரண்டுக்குமே புதன் மட்டும்தான் அதிபதியா இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி செவ்வாய் ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ அல்லது கேட்டை நட்சத்திரத்திலேயோ அல்லது ரேவதி நட்சத்திரத்திலேயோ இருக்கலாம். அப்போ இவங்களுக்கு லக்னத்துக்கு 3 6 தொடர்பு அப்படிங்கிறது வந்துடும். அடுத்த கட்டமா என்னன்னா, இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அஸ்வினி, ஆயில்யம், பூராடம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் இவங்களுடைய லக்னம், லக்ன அதிபதி இவங்க திருவாதிரை நட்சத்திரத்திலேயோ திருவோணம் நட்சத்திரத்திலேயோ சித்திரை நட்சத்திரத்திலேயோ இருக்கலாம். அடுத்ததா புனர்பூசம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இந்த 6 நட்சத்திரங்கள் மற்றும் 3ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவாதிபதி அவர்களுடைய சொந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்ல அந்த ஜாதக அமைப்பு இல்லாம இவங்களுக்கு வரன் அப்படிங்கிறது அமையாது. இப்போ மேச லக்னம் உதாரணத்துக்கு எடுத்தோம், அதனுடைய 3ஆம் அதிபதி புதன், 6ஆம் அதிபதியும் புதன். இப்போ இந்த 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி இந்த 2 ஆதிபத்தியம் பெற்ற புதன் லக்னத்துல அமரலாம். லக்ன அதிபதி கூட எங்க வேணாலும் சேர்ந்திருக்கலாம், அல்லது லக்னத்தை பார்க்கலாம், அல்லது லக்ன அதிபதியை பார்க்கலாம். இந்த அமைப்புகள்ல இருந்தாலும் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் வரக்கூடிய வரனினுடைய ஜாதக அமைப்புல இந்த காம்பினேஷன் கட்டாயம் இருந்தே தீரும். ஓகேவா? அடுத்ததா பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் பாத்தீங்கன்னா 6ஆம் பாவம் 9ஆம் பாவம், இந்த 6 9 அப்படிங்கிறது லக்னத்தோட தொடர்பா இருக்கும். இப்போ முதல்ல சொன்ன அதே விதிமுறைகள் தான். இந்த 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கலாம், லக்ன அதிபதி கூட இருக்கலாம், அல்லது லக்னாதிபதி 6ஆம் பாவத்திலேயோ 9ஆம் பாவத்திலேயோ இருக்கலாம், அல்லது இந்த லக்ன அதிபதி அல்லது லக்னம் 6ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது 9ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கலாம். உதாரணத்துக்கு மேச லக்னத்தையே எடுத்துப்போம். மேசத்துக்கு 6ஆம் இடம் யாரு? புத பகவான். 9ஆம் அதிபதி யாரு? குரு பகவான். அப்போ குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த 6 நட்சத்திரங்கள்ல வரனுடைய ஜாதகத்துல லக்னம் அமர்ந்திருக்கலாம், லக்ன அதிபதி அமர்ந்திருக்கலாம். அப்போ இவங்களுக்கு அந்த 1, 6, 9 அப்படிங்கிற தொடர்பு அந்த ஜாதகத்துக்கு வந்துடும். இரண்டாம் நிலையா இந்த லக்னம், லக்ன அதிபதி, சந்திரன் இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம். அடுத்ததா பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். இந்த 6 நட்சத்திரங்களும் லக்னமோ லக்ன அதிபதியோ நிற்பாங்க. இந்த அமைப்புகள்ல தான் இந்த பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் இவங்களுடைய வரன் அப்படிங்கிறது அந்த ஜாதக அமைப்புல கொண்டிருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம். இவங்களுக்கு வரக்கூடிய வரனினுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா, இந்த லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி இவர்களுடைய தொடர்பு லக்னத்துக்கோ லக்ன அதிபதிக்கோ இருக்கும். அப்ப நம்ம முன் சொன்ன மாதிரி தான் லக்னாதிபதி 9ஆம் இடத்திலேயோ அல்லது 12ஆம் இடத்திலேயோ இருக்கலாம். 9ஆம் அதிபதி லக்னத்தோட இருக்கலாம், 12ஆம் அதிபதி லக்னத்தோட இருக்கலாம், அல்லது 9 12ஆம் அதிபதி லக்ன அதிபதி கூட இருக்கலாம். இப்படி எந்த காம்பினேஷனா இருந்தாலும் இது 1 9 12 இந்த பாவம் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ இந்த லக்னாதிபதிக்கு அடுத்த நிலையில 9ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரம், 12ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரம். மேஷ லக்னத்தையே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா 9 12 இரண்டுக்கும் குரு பகவான் தான் அதிபதி. அப்போ இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்கள்ல லக்னம், லக்ன அதிபதி நிக்கலாம். அடுத்த நிலை கிருத்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் வரக்கூடிய வரனுடைய ஜாதகத்துல லக்னம் அல்லது லக்ன அதிபதி பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள்ல லக்னமோ லக்ன அதிபதியோ நிக்கிறாங்க அப்படின்னா அதுவும் இந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். அடுத்த நிலையில அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரங்கள்லையும் லக்னம், லக்ன அதிபதி இவங்க நிக்கலாம். அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் மற்றும் திருவோணம் நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களுக்கு வரக்கூடிய வரனினுடைய ஜாதக அமைப்புல 9ஆம் பாவம் 12ஆம் பாவம் லக்னத்தோட தொடர்பாயிருக்கும் அல்லது லக்ன அதிபதியோட தொடர்பாயிருக்கும். லக்னம் நின்ன புள்ளியோ அல்லது லக்ன அதிபதி நின்ற புள்ளியோ 9ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது 12ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கும். அடுத்த நிலையில பூசம், விசாகம், சதயம், அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ நிற்கும். இந்த அமைப்புல தான் இந்த கிருத்திகை, பூரம், திருவோணம் நட்சத்திரங்களுக்கு வரன் அப்படிங்கிறது அமையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் வரக்கூடிய வரனின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா, லக்னத்திலிருந்து 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 12ஆம் பாவம் அது லக்னத்தோடையோ அல்லது லக்ன அதிபதி கூடவோ தொடர்பாயிருக்கும். அடுத்த நிலையில இந்த லக்னாதிபதி 6ஆம் பாவாதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது 7ஆம் பாவாதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது 12ஆம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்திலேயோ தான் இந்த லக்னம் நின்ன புள்ளியோ அல்லது லக்னாதிபதி நின்ற புள்ளியாகவோ இருக்கும். அதுக்கு அடுத்த நிலையை நம்ம பார்க்கணும் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் இவங்களுடைய அமைப்புல பார்த்தீங்கன்னா இத்தனை நட்சத்திர காம்பினேஷன்ஸ் வந்து வருது. அப்ப இந்த நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒண்ணு லக்னமோ லக்னாதிபதியோ இந்த சாரத்துல இருக்கிறாங்க அல்லது அந்த பாவாதிபதிகள் லக்னத்தோடையோ அல்லது லக்ன அதிபதி கூடவோ தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னா இந்த 3 நட்சத்திரத்துக்கும் வரக்கூடிய வரனின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா இந்த அமைப்புல தான் இருக்கும். வேற எந்த அமைப்புக்கு நீங்க போனாலுமே அந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தோட சேரவே சேராது. சரிங்களா? அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கும் வரக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா 4ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த 4, 11 அப்படிங்கிற பாவங்கள் லக்னத்தோடோ அல்லது லக்ன அதிபதி கூடவோ தொடர்புல இருக்கும். அல்லது லக்னம் நின்ற புள்ளி, லக்ன அதிபதி நின்ற புள்ளி 4ஆம் அதிபதியினுடைய சாரத்திலேயோ அல்லது 11ஆம் அதிபதியினுடைய சாரத்திலேயோ இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய 4ஆம் அதிபதி லக்னத்துல இருப்பாரு அல்லது லக்ன அதிபதி கூட இருப்பாரு. 11ஆம் அதிபதி லக்னத்துல இருப்பாரு அல்லது லக்ன அதிபதி கூட இருப்பாரு. அடுத்த நிலைக்கு போனீங்கன்னா இந்த லக்னமும் லக்ன அதிபதியும் ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள்ல லக்னமோ அல்லது லக்ன அதிபதியோ நிற்பார். அடுத்ததா கிருத்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்கள்லையும் லக்னமோ லக்னாதிபதியோ நிற்கலாம். அப்போ இங்க லக்னத்துக்கும் லக்ன அதிபதிக்கும் 4ஆம் பாவத்தினுடைய தொடர்பும் 11ஆம் பாவத்தினுடைய தொடர்பும் சேர்ந்து கிடைக்குது அப்படின்னா அந்த ஜாதகம் தான் இந்த நட்சத்திரங்களுக்கு திருவாதிரை, அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு வரனா அமையக்கூடிய ஜாதகம் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா மிருகசீரிடம் நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் மற்றும் சதயம் அப்படிங்கிற நட்சத்திரம். இப்போ இந்த 4 நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான ஜாதக அமைப்புல வரன் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த 3 பாவமும் லக்னத்தோடோ அல்லது லக்ன அதிபதி கூடவோ தொடர்புல இருக்கும். நம்ம தொடர்பு அப்படின்னு சொல்றப்போ லக்னத்தோட அந்த பாவாதிபதிகள் இருக்கலாம், லக்னத்தை பார்க்கலாம், லக்ன அதிபதி கூட இருக்கலாம், லக்ன அதிபதியை பார்க்கலாம். அப்போ ஏதோ ஒரு தொடர்பு இந்த லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த லக்னாதிபதி இந்த பாவாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓகே, இந்த ஜாதகம் செட் ஆகும். அடுத்த நிலைக்கு போறப்போ இந்த மிருகசீரிடம், அனுசம், விசாகம், சதயம், இந்த லக்னம் அப்படிங்கிறது புனர்பூசம், சுவாதி, அபிட்டம் இந்த நட்சத்திரங்கள், பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள், கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்ல தான் லக்னம், லக்ன அதிபதி நிற்பாங்க. இந்த நட்சத்திரங்கள்ல எல்லாத்துலயும் நிக்குமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. கொடுப்பினை நட்சத்திரங்கள் இதெல்லாம். இந்த நட்சத்திரங்கள்ல ஏதோ ஒன்றுல தொடர்பானா போதும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கிரகங்கள் அப்படின்னு எடுக்கிறப்போ இந்த மிருகசீரிடம், ஹஸ்தம் மற்றும் விசாகம், சதயம் இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு லக்னத்துல புதன், சனி மற்றும் சுக்கிரன், ராகு இவர்களுடைய தொடர்பு இந்த லக்னத்துக்கோ அல்லது லக்ன அதிபதிக்கோ கிடைக்கலாம். சரிங்களா? அடுத்ததா புனர்பூசம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் வரக்கூடிய ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னா, 4ஆம் பாவம், 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் இந்த தொடர்பு அப்படிங்கிறது லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ கிடைக்கும்.
இப்போ 1 அப்படின்னு வரப்போ அது லக்னம் லக்னாதிபதியாக தான் இருக்க போகுது. அப்போ 4ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் இதனுடைய தொடர்பு லக்னத்துக்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ கிடைக்கணும். அல்லது லக்னம் லக்னாதிபதி இந்த பாவாதிபதியினுடைய சாரத்துல இருக்கணும். அடுத்ததா கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லக்னத்துல சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் இவர்களுடைய தொடர்பு லக்னத்துக்கோ லக்ன அதிபதிக்கோ கிடைக்கணும். லக்னத்தை பார்க்கலாம் அல்லது லக்ன அதிபதியை பார்க்கலாம். லக்னாதிபதி இந்த 3 கிரகங்களையும் பார்க்கலாம். அப்ப இந்த அமைப்புல வரும் பொழுதும் இந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தக்கூடிய ஜாதக அமைப்பா தான் இருக்கும். அடுத்த நிலையில இந்த லக்னம் லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரங்கள் அப்படிங்கிறப்போ ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் இதுல இருக்கலாம். அல்லது மிருகசீரிடம் நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம். இந்த 6 நட்சத்திரங்கள்ல லக்னமோ லக்ன அதிபதியோ நிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஜாதக அமைப்பும் இந்த 3 நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? அடுத்ததா பூசம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம். இப்போ இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் வரக்கூடிய ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னா 3ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் இது லக்னத்தோட தொடர்பாயிருக்கும். அப்படி இல்லைன்னா லக்ன அதிபதி கூட தொடர்பாயிருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பாவாதிபதியினுடைய சாரம் என்ன நட்சத்திரம், அவர்களுடைய சுய நட்சத்திரமோ அந்த நட்சத்திரங்கள்ல லக்னம் லக்னாதிபதி நிக்கலாம். 3ஆம் அதிபதியினுடைய சாரத்திலேயோ அல்லது 2ஆம் அதிபதியினுடைய சாரத்திலேயோ அல்லது 5ஆம் அதிபதியினுடைய சாரத்திலேயோ லக்னம் அல்லது லக்ன அதிபதி அப்படிங்கிறது நிக்கலாம். அதுவும் ஓகே தான். அடுத்த நிலையில போறப்போ கிரகங்கள் அப்படின்னு பாக்குறப்போ 3ஆம் அதிபதி உங்க லக்னத்துக்கு யாரா இருக்கிறாங்களோ அவங்க லக்னத்தோட அல்லது லக்ன அதிபதி கூட இருக்கலாம். ரெண்டாவது சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் லக்னத்துல அல்லது லக்ன அதிபதி கூட தொடர்பாகலாம். லக்னத்தை பார்க்கிற அமைப்பு, லக்ன அதிபதியை பார்க்கிற அமைப்பு, லக்ன அதிபதி சூரியனை, சந்திரனை மற்றும் செவ்வாயை பார்க்கக்கூடிய அமைப்பு மற்றும் 3ஆம் அதிபதியை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புள்ள ஜாதகங்கள் தான் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் வரனா அமையும். சரிங்களா? அடுத்ததா பார்க்கக்கூடியது சித்திரை நட்சத்திரம் மற்றும் சுவாதி அப்படிங்கிற நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரங்களுக்கும் கொடுப்பினை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 11ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் லக்னத்தோட தொடர்பாயிருக்கும். அந்த மாதிரியான ஜாதக அமைப்பு தான் இந்த 2 நட்சத்திரங்களுக்கும் வரனா அமையும். அப்ப 11ஆம் பாவம் 12ஆம் பாவம் இந்த 2 பாவாதிபதியினுடைய நட்சத்திரத்துல லக்னம் நின்ற புள்ளியோ அல்லது லக்னாதிபதி நின்ற புள்ளியாகவோ இருக்கும். அடுத்த நிலையில கிரகங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ லக்னத்துல கேது அப்படின்னு இருக்கலாம், அல்லது லக்னத்துல 12ஆம் அதிபதி இருக்கலாம், அல்லது 11ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கலாம், அல்லது சனி பகவான் உங்க லக்னத்துல இருக்கலாம். இந்த லக்னத்தோட தொடர்பாகிறது லக்ன அதிபதி கூட தொடர்பானாலும் இதே பாவ சேர்க்கை தான். அடுத்த நிலையில நட்சத்திரங்கள் அப்படின்னு வரப்போ கிருத்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரங்கள், அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரம். மொத்தம் இந்த 8 நட்சத்திரத்துல சித்திரை நட்சத்திரத்துல சுவாதி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வரனினுடைய ஜாதகத்துல இந்த 8 நட்சத்திரங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, லக்னமோ அல்லது லக்ன அதிபதியோ நின்ற நட்சத்திரமா இருக்கும். சரிங்களா? இப்போ கிரகம் ரீதியா பார்த்துட்டோம், பாவ ரீதியா பார்த்துட்டோம், நட்சத்திரங்களுடைய கொடுப்பினை வரைக்கும் பார்த்தாச்சு. அப்போ இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான ஜாதக அமைப்புல, என்ன மாதிரியான கிரக சேர்க்கையில, என்ன மாதிரியான பாவ சேர்க்கையில அப்படிங்கிற அமைப்பு எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்க பொறுமையா ஒவ்வொன்றா நீங்க படிப்படியா பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களால ஒரு ஜாதகத்தை தெளிவா அனலைஸ் பண்ண முடியும். இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி வரன் தான் அமையும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு உங்களால வர முடியும். அப்படி முடிவுக்கு வந்தாதான் நமக்கு இந்த மாதிரியான ஜாதகங்கள் வந்தா போதும், இந்த மாதிரியான ஜாதக அமைப்பை பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்க்குள்ள நீங்க போவீங்க. அப்பதான் திருமணம் அப்படிங்கிறது தாமதமாகாம விரைவா திருமணம் செஞ்சுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சரிங்களா? நமக்கு என்ன மாதிரியான கொடுப்பினைகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியாமலே நாம பொட்டாம் பொதுவா வரன் தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வரன் கிடைக்கிறது அல்லது அந்த வரனை நாம சூஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜாதகம் இல்லைன்னா அடுத்த ஜாதகம், இல்லை வேற ஜாதகம் அப்படின்னு போய்கிட்டே தான் இருப்போமே தவிர நம்மளோட லிமிட்டேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த லிமிட்டேஷனுக்குள்ள நம்ம வரன் தேடணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கு வரன் அப்படிங்கிறது நல்ல முறையில் அமையும். திருமணம் அப்படிங்கிறதும் நல்ல முறையில் அமையும். திருமண வாழ்க்கையும் நல்ல முறையில் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருந்துச்சோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.